ரொம்ப முக்கியமான செய்தி, நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்கேம்னு சொல்லலாம். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை உங்களை சுற்றி இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இதை பற்றி சொல்லுங்கள். அது மூலமாக நிறைய அவேர்னஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கட்டாயம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சம்பவம் என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கேமில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அவர் ஒரு டாக்டர், அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத அவரே பேசி வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. அதை முதல்ல பார்த்துருவோம்.
வணக்கம், நான் டாக்டர் ஜெயபால். நாங்கள் ஜென்ரலாக ஒரு டாக்டர்ஸ் குரூப் இருக்குது. அந்த டாக்டர்ஸ் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸு, ஏதாவது ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸு, அதுக்கப்புறம் ஏதாவது லீகல் நோட்டீஸ், அந்த மாதிரி நிறையா வரும். ஸோ என்னென்ன கவர்மெண்ட் பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு டாக்குமெண்ட்டாக வரும் எல்லாமே. சம்டைம்ஸ் லிங்காக வரும், இல்லை நியூஸ் பேப்பர் லிங்க்ஸாக கூட வரும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டர் குரூப்பில் ஒரு டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க அதில். ஸோ அது யார் என்னெல்லாம் நமக்கு ஃபஸ்ட்டு தெரியல. ஸோ அன்னோன் நம்பர் தான் எனக்கு. நான் என்னோடய கான்டாக்டில் இருக்க டாக்டர் கிடையாது அவங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் வந்து அதிலேருந்து ஒரு டாக்குமெண்ட் மாதிரி வந்துச்சு, பிடிஎஃப் மாதிரி. சரி என்னவாக இருக்கும், நான் கிளிக் பண்ணப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சடனாக வந்து அது ஏபிகே ஃபைலாக மாறி அதுவே தானாக இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஸோ பொதுவாக நம்ம ஒரு அப்ளிகேஷன் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறோம், டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுடைய டிவைஸில் ஏறும். ஸோ இது எப்படி ஆயிடுச்சுன்னா கிளிக் பண்ணி இது பிடிஎஃப் தானே, இது என்ன சடனாக அதுவே ஓப்பன் ஆகி அதுவே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இன்ஸ்டால் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் பயந்துட்டேன், இது ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குன்னு. சரி ஓகே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆச்சு இல்லையா, அது கண்டிப்பாக டிவைஸில் தானே இருக்கணும். ஸோ நான் செட்டிங்ஸில் போய்ட்டு இந்த ஆப் மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டு ஆப்ஸ்லாம் தேடி பார்க்குறேன், அந்த ஆப்பை காணோம். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெக்ட் ஆச்சு. சரி என்னன்னு பார்ப்போம், ஏன்னா இந்த மாதிரி நம் நான் என்னென்னு அலட்சியமாக விட்டுட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அது அப்போவே நான் ஆக்ஷன் எடுத்திருந்தேன் அப்படின்னா மேபி கொஞ்சம் நான் நிறைய லாஸஸை நான் வந்து சந்திச்சிருக்கணுன்ற அவசியம் எனக்கு இருந்திருக்காது. ஸோ இது மாதிரி நடந்திருக்கு, நான் அதை அலட்சியமாக கண்டுக்காமல் விட்டுட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நடந்ததுன்னா எனக்கு நிறைய ஓடிபி ஜென்ரேட் ஆகிட்டே இருந்துச்சு. அதாவது என்னோடய ஃபோன்பே வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டிவைஸில் லாகின் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அது மட்டும் தான் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டிவைஸில் லாகின் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லி வாட்ஸ்அப்போட இந்த கோடு வரும். அந்த வாட்ஸ்அப் வெப் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் கனெக்ட் பண்ணுறப்ப அந்த ஸ்கேன் பண்ணுவோம் இல்லையா, சம்டைம்ஸ் ஸ்கேன் பண்ணுவோம், சம்டைம்ஸ் ஃபோன் நம்பர் வச்சு நம்ம பண்ணுறப்போ அந்த கோடு கேட்கும், ஒரு ஆறு டிஜிட் கோடு கேட்கும். ஸோ அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஓடிபி தான். ஸோ அது வேறு டிவைஸில் கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாட்டி வந்தப்போ நான் அதை இக்னோர் பண்ணிட்டேன். சரி சம்டைம்ஸ் ஏதாவது பை மிஸ்டேக் எதாவது நடக்கலான்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக நடந்துட்டு இருக்கிறப்போ தான் எனக்கு பயமாயிருச்சு. ஓகே யாரும் நம்மளோட டிவைஸை இல்லை நம்மளோட ஆப் யாரும் ஆக்சஸ் பண்ணி இதை பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுவும் க கரெக்டாக அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் சரி ஓகே இது என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலான்ற மாதிரி நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டேன். கொஞ்சம் அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேனே சொல்லலாம். எனக்கு என்னென்னா நான் யோசிச்சது, என்னோடய காமன் சென்ஸை நான் யோசிச்சது என்னென்னா, ஓடிபி ஜென்ரேட் ஆகுது, அந்த ஓடிபியை வச்சு தானே எதாவது பண்ண முடியும். நான் தான் ஓடிபி கிளிக்கே பண்ணலையே, இல்லை அந்த ஓடிபியை நான் அந்த மீன்ஸ் போடவே இல்லையே, அண்ட் அந்த ஒரு கோடை நான் யூட்டிலைஸ் பண்ணல இல்லையா. ஸோ வருது, அதை வச்சு அந்த அந்த டேட்டா வச்சு தானே நீ வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் உனக்கு ஆக்சஸே கிடைக்காதேன்னு சொல்லி நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, ஒரு கொஞ்ச நேரத்தில் என்னோடய வாட்ஸ்அப் டிபி மாறுச்சு, டிபி காணாமல் போச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஏதோ குரூப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இன்க்ளூட் ஆச்சு. அண்டு எனக்கே தெரிஞ்சதோ சிஸ்டமில் மீன்ஸ் என்னுடைய டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைல்ஸ் சம்மந்தமே இல்லாத ஃபைல்ஸ் உள்ளே இன்ஸ்டால் ஆகிருக்கு, சம்மந்தமே இல்லாத ஃபைலாக காணாமல் போயிருக்கு, ஏதோ இமேஜஸ்லாம் புதுசாக டவுன்லோட் ஆகிருக்கு. சரி ஓகே, இது ரொம்ப வியர்டாக இருக்குன்னு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, டக்குன்னு நான் அந்த செட்டிங்ஸ்குள்ளே போய்ட்டு அந்த ஆப்பை தேடி கண்டுபிடிக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அட்வைஸ்லாம் கேட்டு கொஞ்சம் இந்த டெக்கில் நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்ககிட்ட கேட்டுட்டு நான் அந்த ஆப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி எப்படி அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டில் நான் அகெயின் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன். அங்கேயும் அகெயின் தப்பு பண்ணியிருக்கேன். என்னென்னா ஓகே நம்ம தான் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டோமே, அதுக்கப்புறம் அவனுக்கு ஆக்சஸ் எதுவும் கிடச்சிடாது அப்படின்னு பார்த்தா பைபிளில் உள்ளே ஃபுல்லாகவே ஆக்சஸ் எடுத்துட்டான் போல். ஸோ அன்இன்ஸ்டால் பண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் ஓடிபி ஜென்ரேட் ஆச்சு, அகெயின் வாட்ஸ்அப் கோட்லாம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் ஓகே நான் சுதாரிச்சிட்டேன், இதுக்கு மேலே நம்ம வந்து இதை விட்டோன்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு எல்லா ஆப்பையும் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு என்னுடைய ஃபுல் டிவைஸே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு ஃபோனோட டிவைசஸ். ஸோ இப்போ எனக்கு வந்து பை லக் நான் பெரிய அமௌண்ட் எதுவும் பேங்க்கில் வச்சுக்கல அந்த மொமெண்ட்டில். ஏன்னா ஒரு லாஸ்ட் வீக் தான் ஒரு எமர்ஜென்சினால மொத்தமாக ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு விஷயம் இந்த மாதிரி டிஜிட்டலாக எதுவும் நடக்குது அப்படின்னா உடனே ஒரு ஸ்டெப் எடுத்துருங்க. ப்ரிகாஷனாக என்ன பண்ணுங்க, கொஞ்சம் சைபர் செக்யூரிட்டியில் ஏதாவது செக்யூரிட்டி ஆப்ஸ் இல்லை நிறையா வந்து சாஃப்ட்வேர்ஸ்லாம் வந்திருக்கு, அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அண்ட் இப்போ புதுசு புதுசாக வருது நம்ம டாக்குமெண்ட்டு. எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் அதை புதுசாக ஒரு விஷயம் வருதுன்னாலே அன்னோன் நம்பர்லேருந்து வருதுன்னா அதை தயவுசெய்து கிளிக் பண்ணாதீங்க. நம்ம எவ்வளோ சொன்னாலும் நானுமே நிறையா அவேராக இருந்தும் தான் அது நடந்திருக்கு. சரி ஓகே, எனக்கு என்னென்னா லைக் அந்த டாக்டர் ஏன் அப்படி பண்ணார், ஏன் அதை செஞ்சாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் அவரு ஃபோனுமே வந்து ஹேக் ஆகி தான் இந்த விஷயம் சம்பவங்களே நடந்திருக்கு. Which is அவர் ஃபோனை முன்னாடி ஹேக் பண்ணி, ஏன்னா அவர் நம்பர் வந்து இப்போ நம்பர் இல்லை, டாக்டர் பேரும் இல்லை, உள்ள பிஎம் கிசான்னு சொல்லிட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஓகேன்ட்டு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன். அவரும் வந்து அவர் ஃபோன் ஹேக் ஆகி அவரோட வாட்ஸ்அப்பில் வந்து பூந்து அவரோட குரூப்ஸ் எந்த குரூப்பில் இருக்கிறாரோ அந்த குரூப்பில் வந்து இதை வந்து போட்டிருக்காங்க.
இவர் மட்டும் இல்லை, சமீபத்தில் தருமபுரியை சேர்ந்த வேணு அப்படின்ற நபருக்கும் இதே மாதிரியான ஸ்கேம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் ஆசிரியர்களை டார்கெட் பண்ணி இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு வைரல் ஆடியோ வச்சு போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ டாக்டர் வந்து வீடியோ அனுப்பிச்சிருக்காரு நமக்கு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்திலேயே நான் இதை வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்கேம்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து தேவையில்லாத லிங்கை கிளிக் பண்ணாதீங்க, தெரியாத நம்பர்லேருந்து வர எஸ்எம்எஸ்க்கு ரிப்ளை பண்ணாதீங்க, ஓடிபியை ஷேர் பண்ணாதீங்க, இப்படி தான் நம்மளே சொல்லி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி இது மூலமாக ஸ்கேம் பண்ணுறாங்கன்னு வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் வர்ற பிடிஎஃப் ஃபைலை டவுன்லோட் பண்ணாதீங்க. அந்த பிடிஎஃப் ஃபைலை அனுப்புறதே உங்கள் நண்பராக தான் இருப்பார், உங்கள் ஃபேமிலி மெம்பராக தான் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க.
அந்த அனுப்புகிறவரோட நம்பர் ஆல்ரெடி உங்கள் ஃபோனில் சேவாக தான் இருக்கும். நீங்கள் இருக்கிற குரூப்பில், ஃபேமிலி குரூப்பாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பாக இருக்கலாம், ஆஃபீஸ் குரூப்பாக இருக்கலாம், எந்த குரூப்புக்கும் அந்த பிடிஎஃப் ஃபைல் வரலாம். அது என்னவா வேணாலும் வரலாம். ஸோ அது மூலமாக உங்கள் ஃபோனோட ஆக்சஸ் எடுக்கிறாங்க, உங்கள் வாட்ஸ்அப் ஆக்சஸ் எடுக்கிறாங்கன்றது உண்மையிலே இது ஒரு புதுவிதமான மோசடி தான். இது நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அது ரிலேட்டடாகவே ஏதாவது பிடிஎஃப் ஃபைல் அனுப்புகிறாங்க. அதோட ஹெட்டர் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கிற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மோசடி கும்பல் கிரியேட் பண்ணியிருக்கிற ஏபிகே ஃபைல் அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் டவுன்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியாமல் உங்களோட ஃபோன் கண்ட்ரோல் வந்து மோசடி கும்பல் கையில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மருத்துவருக்குமே அதுதான் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி whatsapp scam ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ஃபோர்ப்ஸ் பத்திரிகை ரெக்கமெண்ட் பண்ண ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் ஆப்ஷனை பற்றி பேசியிருப்போம். அதாவது ஆட்டோ டவுன்லோடு ஆப்ஷனை பற்றி பேசியிருப்போம். அது ரொம்ப முக்கியம்னு எனக்கு தோணுது. ஆட்டோ டவுன்லோடு ஆப்ஷனை ஆஃப் பண்ணி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இதை ஆஃப் பண்ணணும் அப்படின்னா, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதும் மேலே இருக்கிற மூணு டாட்டா கிளிக் பண்ணுங்கள். அதில் இருக்கிற செட்டிங்ஸ் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா ஸ்டோரேஜ் அண்ட் டேட்டான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மீடியா ஆட்டோ டவுன்லோட் ஆப்ஷனுக்கு கீழே when using mobile data, when connected WiFi, when connected roaming அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே டிசேபிள் பண்ணிவிடுங்க. அதாவது டிக் பண்ணியிருந்தால் அதை எடுத்து விட்டுருங்க. இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணணும், எந்த இமேஜை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, தெரியாத நம்பர்லேருந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு வீடியோ வருது, இல்லை ஒரு இமேஜ் வருது அப்படின்னா நீங்கள் ஆட்டோ இதில் ஆட்டோ டவுன்லோடில் போட்டிருப்பீங்க. அது ஆல்ரெடி டவுன்லோட் ஆகி உங்கள் மொபைலில் டவுன்லோடாக ஆகிருக்கும். பட் அந்த வீ வீடியோ கூடவோ இல்லை இமேஜ் கூடவோ வேறு ஏதாவது ஆபத்தான வைரஸ், ஆபத்தான அப்ளிகேஷனை மெர்ஜ் பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னா உங்கள் ஃபோன் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, டேஞ்சராக இருக்குமோன்ற சந்தேகத்தில் நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்த பிடிஎஃப் ஃபைலை டவுன்லோட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறது மூலமாக இந்த கும்பல்கிட்டேருந்து தப்பிக்கலாம். ஆனால் ஆட்டோ டவுன்லோட் ஆப்ஷனை போட்டிருந்தா ஸோ என்னன்னு தெரியாமலே உங்களோட ஃபோன் வந்து அவங்க ஆக்சஸ்க்கு அவங்களோட கைக்கு போயிடும், உங்கள் ஃபோனோட ஆக்சஸ்ஸு. ஸோ அது மூலமாகவும் இது நடக்குதுன்றதுனால தான் இந்த ஆட்டோ டவுன்லோட் ஆப்ஷனை ரொம்ப முக்கியமாக எனக்கு தோணுது. ஸோ அதுலேயுமே கவனமாக இருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கீம் பேரில் இந்த மாதிரி ஃபைல் அனுப்புகிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் மோசடி கும்பல் எப்படி வேணும்னாலும் அனுப்புவாங்க. காவல்துறை ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்த மாதிரி எஸ்பிஐ ரிவார்டுன்னு உங்களுக்கு ஏதாவது லிங்க் வரும், மேரேஜ் இன்விடேஷன் சொல்லி ஏதாவது ஏபிகே ஃபைல் வரும், கவர்மெண்ட்டே அமௌண்ட் தராங்க இந்த ஸ்கீமில் உடனே சேருங்கன்னு ஏதாவது லிங்க் வரும். ஸோ எதையாவது சொல்லி லிங்காவோ பிடிஎஃப் ஃபைலாவோ அனுப்புவாங்க. இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்டோட நம்பர்லேருந்து தான் இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்பர்லேருந்து தான் இதெல்லாம் வரும். அவருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லுவார், ரெண்டு நாளாக என்னோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட் ஆக்டிவ்ல இல்லை, இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்துச்சு, என்னோட டிபி யாரோ சேஞ்ச் பண்ணாங்க, நான் வாட்ஸ்அப்பில் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னோட வாட்ஸ்அப் யாரோ ஹேக் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் மூலமாக இன்டர் கனெக்டடாக தான் அதை இந்த ஸ்கேம் அவங்க பண்ணுறாங்க. இப்போ டாக்டர் ஜெயபாலுக்கு நடந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது சமீப நாட்களில் நிறைய பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அந்த ஆசிரியர்களை டார்கெட் பண்ணி இப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி ஆடியோ பார்த்தோம். ஸோ இது ரிலேட்டடாக நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட இதை பற்றி சொல்லுங்கள். அன்வான்டாக வரக்கூடிய நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் நண்பரே ஒரு ஃபைல் அனுப்புனாலும் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணணுமா அப்படின்றத யோசிச்சுட்டு டவுன்லோட் பண்ண வேண்டிய தேவை வந்திருக்கு. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க.